மக்களே வணக்கம், நான் ஜெகன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சாயல்குடி ஜெகனோட நல்ல கருப்பட்டிங்கிற பேரில் எங்கள் பகுதியில் உற்பத்தி செய்யக்கூடிய கருப்பட்டியை, கலப்படம் இல்லாத நல்ல கருப்பட்டியை வீடுகளுக்கு கொரியர் மூலம் நான் விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறேன். நிறைய நகர்ப்புறத்துலேருந்து வாங்கக்கூடிய புதிய வாடிக்கையாளர்களுக்கு ஒரு பெரிய சந்தேகம் இருக்கும். கருப்பட்டி எங்கள் வீட்டில் வாங்கி வச்சுருந்தேன், கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா பூசம் பிடிச்சிருச்சு, சில நேரங்களில் வந்து ஓட்டை ஓட்டையாக விழுந்துருச்சு, உருகி ஓடிருச்சு, இந்த பிரச்சனை வந்து எதனால் நடக்குது, கருப்பட்டி எதுக்கு இப்படி கெட்டுப்போன ஒரு கருப்பட்டியை அனுப்பிட்டீங்க, உங்கள்கிட்ட நல்ல கருப்பட்டி கிடைக்கும்னு நினச்சி தானே நாங்கள் வாங்கினோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய நபர்களுக்கு உண்டு. இந்த பிரச்சனை நிறைய நபர்களுக்கு நடக்கும். இப்படி ஒரு பிரச்சனை நல்ல கருப்பட்டியில் கண்டிப்பாக நடக்கும். அதாவது இலகிற தன்மை, அதுபோல் பூஞ்சை வரக்கூடிய பிரச்சனை. இந்த கருப்பட்டியில் இயற்கையாக நடக்கக்கூடிய ரெண்டு விதமான பிரச்சனைகளில் உண்டு. புதிதாக நகர்ப்புறத்துலேருந்து வாங்கி பழக்கப்படுறவங்க நிச்சயமாக இந்த பிரச்சனையை பார்த்துருக்க மாட்டாங்க. இது ஏதோ கருப்பட்டியில் ஏதோ கோளாறுன்னு நினச்சிருவாங்க. ஆனால் கருப்பட்டியில், நல்ல கருப்பட்டியில் இது இயற்கையாக நடக்கும். சீதோசன நிலை மாற்றத்தில் இப்போ அதிகமான ஒரு வெப்பமான ஒரு இடத்துல கருப்பட்டி பக்கத்தில் வச்சுருந்தாலும் லைட்டாக இலகும், மெல்ட் ஆகும். அதுபோல் இந்த மழை காலத்தில் ரொம்ப குளிர்ந்த ஒரு குளிர்ந்த காலகட்டம், ஈரப்பதமான ஒரு குளிர்ந்த கிளைமேட் இருக்குது அப்படின்னாலும் கருப்பட்டி கண்டிப்பாக மெல்ட் ஆகும். இந்த ரெண்டு காலகட்டத்திலையுமே கருப்பட்டி மெல்ட் ஆகும். அதுக்கு ஒரு சரியான ஒரு சீதோஷ நிலை, நார்மல் டெம்பரேச்சர் இருந்தால் மட்டும்தான் அதோட என்ன வடிவத்தில் இருக்கோ அதே வடிவத்தில் அப்படியே இருக்கும். அதுபோல் கருப்பட்டியை நீங்கள் காற்றோட்டம் இல்லாமல் ஒரு பாத்திரத்துலேயோ டப்பாயிலையோ பாலிதீன் கவர்லையோ போட்டு அடைச்சி நீண்ட நாள் மூடி வச்சுருந்தீங்க அப்படின்னா பூஞ்சை வந்துடும். இந்த மழைக்காலத்தில் ஈரப்பதமான இந்த குளிர்ந்த கிளைமேட்டில் கருப்பட்டியை நீங்கள் கவனமாக ஸ்டோர் பண்ணுங்கள். வாய்ப்பு இருந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்திக்கங்க. எல்லார் வீடுகளையுமே குளிர்சாதன பெட்டி இருக்குது. அந்த குளிர்சாதன பெட்டியில் வச்சு பயன்படுத்துனீங்கன்னா நான் சொன்ன இந்த ரெண்டு பிரச்சனையுமே வராது, தவிர்த்துடலாம். கருப்பட்டி என்ன வடிவத்தில் இருக்கோ அப்படியே தான் இருக்கும். அதனால் புதிதாக இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க கருப்பட்டியில் நேச்சுரலாக நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, மெல்ட் ஆகும், ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகும். கருப்பட்டி கெட்டு போகாது, கெட்டு போகாத ஒரு பொருள் தான். அது நீங்கள் தீர்ற வரைக்கும் வச்சு பயன்படுத்திக்கலாம். ஒருவேளை அந்த ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிற ஏரியா மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு பாகுவாக காய்ச்சி வச்சுக்குங்க. அந்த ஃபங்கஸ் வந்த ஏரியாவை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஒரு குறிப்பிட்ட கருப்பட்டியை மட்டும் பாகுவாக காய்ச்சி வச்சு வடிகட்டி பயன்படுத்திக்கங்க. அதனால் இது கருப்பட்டியில் இப்படியான ஒரு பிரச்சனை கண்டிப்பாக புதிதாக வாங்கி பழக்கப்படுறவங்களுக்கு நடந்துச்சுன்னா நீங்கள் அதை கவலைப்படாதீங்க. கருப்பட்டி எந்த விதத்துலையும் கெட்டு போகாது, நீங்கள் நீண்ட காலம் வச்சு பயன்படுத்தலாம். இப்போ என் கையில் இருக்கிறது கருப்பட்டி தான். இப்போ இது புது கருப்பட்டி இல்லை, இப்போ நம்ம இருப்பு வச்சுருக்கிறோம். புது கருப்பட்டி சீசன் முடிஞ்சிது. இப்போ முடிஞ்சு ஒரு இப்போ 2.5-3 மாதம் ஆச்சு. இப்போ அதனால் கருப்பட்டியோட நிறமும் அதோட தன்மையும் மாறுபடும். புது கருப்பட்டி இப்படி இருக்காது, இதோட ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கலர் நல்லா இருக்கும். இப்போ ரொம்ப டல்லாக இருக்குது. ஆத்தாடி, இங்கே பாருங்கள், பக்கத்தில் வந்து காட்டுறேன். கருப்பட்டி நான் உள்ளே வந்து அதோட தன்மை வந்து மாவு தன்மையாக தான் இருக்கும். நீங்கள் எங்கே ஒரிஜினல் கருப்பட்டி வாங்கி சாப்பிட்டாலும் நீங்கள் வந்து கருப்பட்டி உள்ளே உடச்சி பார்க்கும்போது அது மாவாக தான் இறுகி மாறி இருக்கும். நீங்கள் புதுசாக சாப்பிடும்போது நம்ம அதிரசத்துக்கு மாவு சாப்பிடுவோம். வெறும் அதிரசம் சுடக்கூடிய மாவை எப்படி உருட்டி வச்சு அது வெறும் மாவை சாப்பிடும்போது எவ்வளோ மென்மையாக சுவையாக இருக்குமோ அதுபோல் புது கருப்பட்டி இருக்கும். இந்த நாளாக நாளாக கருப்பட்டி அந்த அந்த மாவே வந்து ரொம்ப இறுகலாக மாறி உள்ளே உடச்சி பார்க்கும்போது ரொம்ப ஹார்டாக ஒரு மாவு பதத்தில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே போல் தான் இருக்கும். ஒரிஜினல் கருப்பட்டி எல்லா காலகட்டத்திலையும் மாவுத்தன்மையாக தான் இருக்கும். உடச்சி நீங்கள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப மாவு போல் தான் உங்களை வாயில் போட்டு சாப்பிடும்போது கரையும். இந்த ஒரிஜினல் கருப்பட்டிக்கு உண்டான நான் இப்போ கருப்பட்டியை உடச்சி வச்சுருக்கிறேன். இப்போ இதே கருப்பட்டிலே வந்து நான் சொன்ன மாதிரியான அந்த பூஞ்சை வரக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சுன்னா ரொம்ப சின்ன சின்னதாக ஓட்டை ஓட்டையாக வெள்ளை வெள்ளையாக பூக்க ஆரம்பிச்சிரும். அதுபோல் மெல்ட் ஆகும், இலகும். இந்த பிரச்சனைகள் வந்து புதிதாக வாங்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காது. கருப்பட்டியை வாங்கி நீண்ட காலம் பயன்படுத்தக்கூடிய நபர்களுக்கு இந்த பிரச்சனை நல்லாவே தெரியும். இது புதிதாக வாங்கி பயன்படுத்தக்கூடிய நபர்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு நல்ல கருப்பட்டி கலப்படம் இல்லாமல் வேணும், நம்பகத்தன்மையாக வேணும் அப்படின்னா நிச்சயமாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். Sayalgudi ஜெகனோட நல்ல கருப்பட்டிங்கிற பேரில் வீடுகளுக்கு கொரியர் மூலமாக மட்டும் நான் அனுப்பிட்டு இருக்கிறேன். என்னோடய கான்டாக்ட் நம்பர் 9566375702. இது போல் உங்களுக்கு பனை ஓலை பெட்டியில் தான் நம்ம இது போல் உங்களுக்கு பனை ஓலை பெட்டியில் தான் வச்சு நம்ம கருப்பட்டியை அனுப்பி வைப்போம். அதனால் நீங்கள் இந்த பனை ஓலை பெட்டியிலே நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து வெளிப்புறத்துலேயே ஸ்டோர் பண்ணி பயன்படுத்திக்கலாம். இதை உங்கள் வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜ் இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்திக்கங்க. கருப்பட்டியில் ஏற்படக்கூடிய இந்த ரெண்டு விதமான பிரச்சனைகளையும் தவிர்த்திடலாம். நன்றி மக்களே.